சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இந்த ஐந்து விஷயம் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இடத்தில் இருந்தாலும் ஆண்டி ஆவார். இது நான் சொல்லலை, நம் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை திரும்ப நாம் ஞாபகப்படுத்தி பார்க்க போகிறோம். அதை ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான். நம்ம நிறைய பேர் நினச்சிட்ருப்போம், அஞ்சு பிள்ளைகளை பெற்றவன் ஆண்டியானாலும் சரி அரசனானாலும் ஆண்டியாவான் அப்படின்ற வழக்க பழமொழியை மாற்றிருப்பாங்க. அது ஐந்து பெண் பிள்ளைகளையோ ஆண் பிள்ளைகளோ அல்ல, ஐந்து பெற்றால் ஒரு சில விஷயங்கள் அந்த குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் எவ்வளவுதான் பேர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கோடு இருந்தாலும் ஒரு காலத்தில் அவர்கள் ஆண்டியாவார்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து விஷயங்களை நாம் பார்க்கலாம். ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி என்பார். எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பெண் மக்களை பெற்றதை குறிப்பாக கூறுவார்கள். ஆனால் உண்மையில் அதுவல்ல. என்னன்னா, மொத விஷயம், ஆடம்பரமாக வாழக்கூடிய ஒரு தாய் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் ஒரு மிகப்பெரிய இழப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கும். வரவு என்ன, செலவு என்ன, நிலைமை என்ன என்று தெரியாமல் சேர்த்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த பணத்தை ஆடம்பரமாக வாழும் ஒரு தாயிடம் கிடைத்தால் அது ஒரு மோசமான நிலையை கொண்டு போகும். அதே போல ஒரு குடும்பத்தில் பொறுப்பில்லாத வாழும் தந்தை, ஒன்று ஆடம்பரமாக வாழும் தாய், இரண்டு பொறுப்பில்லாத வாழும் தந்தை, மூன்று ஒழுக்கமற்ற மனைவி, நான்கு ஏமாற்றுவதும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர், ஐந்தாவதாக சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள். இந்த ஐந்து விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஐந்து விஷயத்தை கொண்டவர்கள் அந்த குடும்பத்தில் அவங்க என்ன தான் படிச்சிருந்தாலும், என்ன தான் பணம் இருந்தாலும், என்ன தான் பேர் இருந்தாலும், சொத்து இருந்தாலும் அவர்கள் இல்லாத நிலைக்கு தான் சமம். அவங்க முன்னாடி வேணுமானாலும் நடிப்பார்கள், ஆஹா, உங்களை மாதிரி நல்லவங்களே இந்த ஊருக்குள்ளே இல்லை, உங்களை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒருத்தரை நாங்கள் பார்த்ததே இல்லை, அப்படி இப்படின்னு பெருமையாக பேசுவாங்களே தவிர ஆனால் நிலைமை அதுவாக இருக்காது. ஆக இந்த ஐந்து விஷயங்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் கண்டிப்பாக ஒரு முன்னிலைக்கு வராது. அதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முதலில் ஆடம்பரமாக வாழக்கூடிய தாய், தன் குடும்பத்தினுடைய பொருளாதார நிலையை அறிந்து கொள்ளாமல் வாழக்கூடிய ஒரு தாய். ஏன்னா ஒரு குடும்பத் தலைவன் எவ்வளவு முக்கியமோ அதைவிட பல மடங்கு முக்கியம் அந்த குடும்பத் தலைவி. அந்த குடும்பத் தலைவி கொஞ்சம் சரியில்லாமல் ஊதாரித்தனமாக பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒருவராக, மற்றவர்களை பார்த்து நாமும் இருக்க வேண்டும் என்ற அகலக்கால் வைத்து மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவி இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அதுதான் சொல்கிறாங்க, ஆடம்பரமாக வாழக்கூடிய ஒரு தாய். இரண்டாவதாக பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை. ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவன் சரியில்லைன்னா அந்த குடும்பம் எந்த நிலைமைக்கு போகும் என்பதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், இப்பவும் பார்த்துட்ருக்கேன், இனியும் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது இதை கேட்கக்கூடிய அத்தனை சாயின் பிள்ளைகளும் பெருமக்களும் இதை நீங்கள் அனுபவிக்கவில்லை என்றால் அல்லது அனுபவித்திருக்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். அனுபவிக்கவில்லை என்றால் சந்தோஷம், அந்த கஷ்டத்தை உங்கள் கண்ணால் நீங்கள் பார்க்க வேண்டியதல்ல. ஒரு பொறுப்பில்லாமல் வாழக்கூடிய ஒரு தந்தை, அந்த தந்தை குடிகாரனாகவோ பெண் சவகாசம் உடையவனாகவோ போதைப்பொருள் அல்லது மற்ற பழக்க வழக்கங்களுக்கு மாட்டிக்கொண்ட ஒரு குடும்பத் தலைவன் வாழக்கூடிய தந்தை ஒருவர் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அவளை திருமணம் செய்து கொண்ட பெண்ணும் சரி, அவனுக்கு பிறந்த குழந்தைகளும் சரி, ஒரு மிகப்பெரிய துயர நிலையில் இருப்பார்கள். எப்போதும் அவன் நியாயத்தை மட்டுமே பேசி கொண்டிருப்பான், மற்றவர்களை இறக்கி கொண்டு. சரி, மூன்றாவதாக ஒழுக்கமற்ற மனைவி. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஆண் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு மிக முக்கியம் ஒரு பெண். ஒரு குடும்பத்தில் அந்த மனைவி தவறு செய்துவிட்டால் மொத்தமாகவே குடும்பமே கெட்டு போகும்.